இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள்
West Briefs Shirts and Dhotis from Viking.
மது மற்றும் போதை ஒரு பழக்கம் அல்ல, இது ஒரு நோய்.
படம் சூப்பர், தலைவர் மாஸ்.
எதுக்கு கட் பண்ணாங்க? நல்லா தானே சொல்லியிருக்கான், எதுக்கு கட் பண்ணாங்க?
சீனெல்லாம் இன்னைக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது ப்ரோ.
அரசியலமைப்பு இருக்காது, மாறுமா பார்ப்போம்.
தாறு மாறு தக்காளி சோறு.
தலைவர் தானே அடுத்த சிஎம்.
நல்லா இருக்கு படம், சூப்பர்.
செம படம்,
சூப்பர்,
அவுட்ஸ்டாண்டிங்.
படம் சூப்பர், தலைவர் மாஸ்.
படம் சூப்பர் ப்ரோ. நல்லா நல்லா இருக்குண்ணா, சூப்பராக இருக்குது ப்ரோ.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஒன் டைம் ஆச்சு, சூப்பராக இருக்கணும். அரசியலமைப்பு இருக்காது, மாறுமா பார்ப்போம். சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா, சூப்பர். இதில் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பர்.
செம தாறு மாறு தக்காளி சோறு.
தலைவர் தானே அடுத்த சிஎம்.
நல்லா இருக்கு.
சூப்பர், நல்லா இருக்கு.
படம் சூப்பராக இருக்கு.
படம் சூப்பர் ப்ரோ.
சூப்பராக இருக்கு சார். நல்லா இருக்கு, நல்லா
சூப்பர்
சூப்பர்.
இன்னைக்கு ரொம்ப தேவையான படம் அது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்ல மெசேஜ்.
சூப்பர், எக்ஸலண்ட். படம் நல்லா இருக்குண்ணா. படம் சூப்பர் தல, நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு. ஆமா, எதுக்கு கட் பண்ணாங்க? நல்லா தானே சொல்லியிருக்கான், எதுக்கு கட் பண்ணாங்க? அதை கட் பண்ண தேவையில்லை.
நல்லா தான் இருந்துச்சு.
படம் சூப்பர் சார்.
படம் செம்ம செம்ம சூப்பர்.
சூப்பர்.
சீனெல்லாம் இன்னைக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது ப்ரோ.
நல்லா இருக்கு.
சூப்பர். நல்லா இருந்துச்சு. நல்லா இருக்குங்க. நல்லா பண்ணியிருக்காங்க.
Good movie.
Super super. சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கு. சூப்பராக இருந்தண்ணா.
நல்லா இருக்கு.
படம் சூப்பரா இருக்குப்பா.
படம் நல்லா இருக்கு, நல்ல மெசேஜ்.
சூப்பர், சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு.